உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து palakaai கூட்டு. அதாவது இதை மட்டன் மாதிரி செய்ய போகிறோம். இது சுவையில் மட்டன் அளவுக்கு இருக்கும். ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு உணவு. அது சைவ பிரியர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு நம்ம சைவம் சாப்பிட்ற காலகட்டங்களில், அதாவது அசைவம் சாப்பிடாத காலகட்டங்களில் இந்த பலாக்காய் கிடைக்கும் பொழுது இந்த பலாக்காயை வச்சு மட்டன் மாதிரி செஞ்சு ரொம்ப சுவையாக சாப்பிட்லாம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு ஒரு கிலோ இல்லை அரை கிலோ அளவுக்குள்ள ஒரு சின்ன பலா பிஞ்சு, பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்குனது ரெண்டு, தக்காளி ரெண்டு, ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காயை நல்லா அரைச்சி வச்சுக்கணும். பச்சை மிளகாய் மூணு. மட்டன் செய்யும்போது இது புதினா இலை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். புதினா இலை ஒரு பிடி, மல்லி இலை கொஞ்சம், பட்டை கிராம்பு இலை ரெண்டு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூனு கசூரி மேத்தி, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். பலாக்காயை நம்ம இந்த மாதிரி வெட்டிடணும். எப்போதுமே அதில் கொஞ்சம் பால் வரும். பாலை அந்த மாதிரி சுத்தப்படுத்தணும். எப்போதுமே சரி எண்ணெய் வச்சுக்கிட்டு பக்கத்தில் அதை நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். அது பால்லாம் வருது பாருங்கள். இப்போ இதுலேயும் பால் இருக்கு பாருங்கள். இதையும் நம்ம நல்லா எடுத்துடணும். கையில் எண்ணெயை தொட்டுக்கிட்டோம்னா நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி எண்ணெய் தடவிங்க. நல்லா பெரிய பெரிய துண்டை போட்டுங்க.
சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் இந்த பட்டை கிராம்பு இலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் போடலாம். இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். அடுத்தது பச்சை மிளகாயும் அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த பலாக்காயை அதில் கொட்டிக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலேயே இதை வதக்கணும். நல்லா அந்த எண்ணெயிலேயே நம்ம வதக்கிட்டோம். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் காரத்துக்காக தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்காக மட்டும்தான். அடுத்தது நம்ம வீட்டு மிளகாத்தூளையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் அதில். அடுத்தது புதினா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது மட்டனுக்கு புதினா. அதனால் இதை நம்ம மட்டன் மாதிரி செய்கிறதுனால இப்போ அந்த புதினாவை நான் இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டு தண்ணியை ஊற்றிக்கிட வேண்டியதான். நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு நம்ம இதை இப்போ வேக விட்டுடலாம். காய் நல்லா வெந்துகிட்ருக்கு, அப்படியே வாசனை அள்ளுது. இந்த நேரத்தில் நம்ம இந்த கசூரி மேத்தியை போட்டுக்கணும். நல்லா இப்படி கீழே வச்சு நல்லா அலக்கி போட்டுக்க வேண்டியதான். இந்த கசூரி மேத்தி ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசனையை கொடுக்கும். இது நார்த் இந்தியாவில் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உணவில் இதை கலந்துப்பாங்க. இது இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இது கலந்துக்கிட்டால் ஒரு வித்தியாசமான வாசனை உங்களுக்கு கொடுக்கும், டேஸ்ட்டும் அதிகமாகும். இப்போ நம்ம வந்து இந்த தேங்காயை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அந்த பலாக்காய் ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். மல்லி இலையை தூவி நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். ஆஹா, அது மட்டன் மாதிரி தான் இருக்கு. சூடு தாங்கல, மட்டன் மாதிரி வாயிலெல்லாம் ஒரு மாட்டுது. சைவ பிரியர்களுக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தான ஒரு பலாக்காய் கறியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. ம் இங்க பாருங்க, அப்படியே மட்டன் தான் சொல்லுவாங்க அந்த அளவுக்கு. ம் ம் ஆஹா, பூரி, சப்பாத்தி, சாப்பாடு எதனோட வேணாலும் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான பலாக்காய் கறியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.